சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணுங்கள். அப்போ தான் அப்போ தான் அனுப்புகிற வீடியோலாம் வரும். நீங்கள் டைம் இருக்கையில் அதை பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? புது வருஷம் சில்வர் ஜூப்ளி இருபத்தஞ்சாவது தொடங்குகிற வருஷம் ஜனவரியில் ஒரு லக்கு. அதாவது நம்ம வந்து ஒரு ஒன் வீக் போட்டிங்லேயே கப்பல்லே போயிட்டுருக்க போகிறோம். கப்பலில் ஏ டு இஜெட் எல்லாமே இருக்கும். ஒன்றே ஒன்று இருக்காது, என்ன? இன்டர்நெட் ஃபோன் கனெக்ஷன் கிடையாது அங்கே, ஓகேவா? ஆனால் அதில் ஆல் இன் எல்லாமே இருக்கும். என்ன வேணுமோ சாப்பிடலாம். அப்படியே உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணலாம், அந்த பீச்சை, அந்த கடலை, கடற்கரையிலே அந்த பீச் பார்த்துருக்கோம்ல, இப்போ கடலுக்கு நடுவில் வந்து கடலை பார்க்குறோம். அந்த கடல் பாருங்கள், கரையில் எவ்வளோ அலைகள் இருக்குது, நடுவில் அவ்வளோ அமைதியாக இருக்காங்க. இதில் வந்து என்ன என்னமோ வச்சுருக்காங்க, ஒரு அந்த அந்த ஸ்டேட்டோட பால் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு பறவைகள்லாம் வர மாதிரி ஒரு ஃப்ளாக் மாதிரி ஒரு லேடி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அவங்கவுங்க வந்து எல்லாருக்குமே அங்கே என்ன பிடிக்கும்னா, அவங்க உடம்புக்கு வந்து சூரிய ஒளி படணும். அதனால் மெயினாக அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா குளிப்பாங்க. குளிச்சுட்டு வந்து கையை காலை நீட்டி அழகாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நீட்டாக படுத்துடுவாங்க. அதனால இவ்வளோ பெஞ்சஸ் இருக்குது. இப்போ இது வந்து ஆஃப்டர்நூன் டைம். அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு விளையாடி கேமெல்லாம் முடித்தா தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. அப்போ இந்த இடம் ஒரே ரஷ்ஷாக இருக்கும். அதனால் இப்போ எல்லாம் யாருமே இல்லை. நம்ம அமைதியாக மெதுவாக போய் எல்லாத்தையும் எல்லாம் பாருங்கள். ம அதாவது என்ன சொல்கிறதுனா, குளிர் வந்து சீக்கிரம் வுட்டை வந்து கொஞ்சம் இது பண்ணும். அதனால் எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. மிதக்குது பாருங்கள், கப்பல் நேவி வந்து மிதக்குது. அந்த சாரியெல்லாம் ஒரு அழகுக்கு அங்கே வந்து ஜீசஸ் வந்து இருக்க மாதிரி, மேரி மாதா நிற்கிற மாதிரி நல்லா ஒரு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எல்லா நாட்டவருக்கும் வந்து அது பிடிக்கும். அந்த கார்னிவல் பார்க்குறது, எக்ஸிபிஷன் பார்க்குறது, அதெல்லாம் பிடிக்கும். அது மியூசியம், அதே மாதிரி என்னென்ன வெரைட்டியாக விளையாடு, இது வரைக்கும் பிள்ளைங்க விளையாடாத விளையாட்டெல்லாம் அங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். அப்புறம் அதில் வரையிலே இன்னொரு கப்பல் வரதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த மீன் இருக்குல்ல, மேலே உயரமாக தூக்கி பால் போட்டு விளையாடல மீன், அந்த மீனை பார்க்கலாம். பெண்குயின் பறவை பார்க்கலாம். எங்கேயாவது லேண்டு மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே இறங்கி பார்க்கலாம். பார்த்தீங்களா? இது வந்து பார்க்கையிலேயே ஒரு அந்த கரை ஓரம் இருக்க வீடுகள்லாம் தெரியுது. நம்ம உயரம் மாதிரி வீடுகள் நிறைய தெரியுது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குல்ல. கடற்கரையில் நம்ம உட்காந்துருக்கோம். கடலுக்குள்ளே போய் பார்த்ததில்ல. ஆனால் இது வந்து கடலுக்குள்ளே வந்து சொர்க்கம் மாதிரி இருக்குது. வீடுகளும் அங்கே அப்படி தான் இருக்குது.
ஹார்பரும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குல்ல. இங்கே இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம எப்போவுமே சமைக்கிறது, வாங்கிறது, கொடுக்குறது, வேலைக்கு போகிறது, அப்படியே பிஸியாக இருக்கப்போல இந்த ஒரு அஞ்சு நாள் நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மடமாக இல்லை ஒரு சன்னியாசமாக இல்லை ஒரு இமயமலையாக, எதையும் எந்த சிந்தனையும் இல்லாமல் ரெஸ்ட்டு. குழந்தைங்களுக்கும் ரெஸ்ட்டு, பெரியவங்களுக்கும் ரெஸ்ட்டு. அவங்களுக்கு சமைக்கிற வேலையிலேருந்து ரெஸ்ட்டு, இவங்க வேலைக்கு போகிற வேலையிலேருந்து ரெஸ்ட்டு, பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுலேருந்து ரெஸ்ட்டு, எல்லாம் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கவுங்க சாப்பிட்டுக்கலாம், அவங்கவுங்க விளையாடிக்கலாம், தூக்கம் வரப்போ தூங்கிக்கலாம். ஃப்ரீ பேர்டு, வேடந்தாங்கல் மாதிரி பறவைகளுக்கு மாதிரி இந்த CRUISE கப்பல் வந்து ஒரு என்ஜாய் பண்ணுற இடம். ஓகேவா? இங்கே பாருங்க, அங்கேருந்து பார்த்தாலே ஓஎம்ஆர் வீடெல்லாம் பெருசு பெருசாக தெரியுதுல்ல, அது ஓஎம்ஆர் மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். அமெரிக்காவில் தான் இருக்குது. நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. நம்மளே அதில் போகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். பக்கத்தில் தெரிஞ்சவங்க பக்கத்தில் சின்னதாக ஒன்று கட்டி விட்டுருப்பாங்க, அதுக்குள்ளே அவங்க ஸ்விம் பண்ணிக்கலாம், ஸ்விம் பண்ணிக்கலாம், குதிக்கலாம், விளையாடலாம். ஆனால் எல்லாமே சேஃப்டி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எதுனாலும் ஜெயிண்ட் வீல்னாலும் எதுனாலும் சேஃப்டி இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ தான்ப்பா மனிதர்களை பார்க்குறோம், பேட்ச் பேட்சாக இருக்குது, சாப்பிட்ற இடங்கள் வரிசை வரிசையாக இருக்குது. இப்போ வந்து சன் செட் ஆக போகுது. அப்போ தான் காலையில் எடுத்ததில்ல சாயங்காலம் வீடியோ. அது மாதிரி சன் வந்து பாருங்கள் எவ்வளோ கிட்டக்க தெரியுதுல்ல. சன் வந்து கிட்டக்க போய் அது அப்படியே உள்ளே இறங்க போகிற மாதிரி தெரியுதுல்ல, கடலுக்குள்ளே இறங்க போகிற மாதிரி தெரியுது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. Okay, bye.